Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கோதுமை மாவை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். நம்ம எப்பவும் சப்பாத்திக்கு எப்படி நல்லா கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு வைப்போமோ அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி போடுறதுக்கு நல்லாவே பிசைஞ்சு விட்டாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிருக்கேன். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ சப்பாத்திக்குள்ளே நல்லா ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக நான் தேவையான காய்கறி எடுத்து வச்சுருக்கேன். கேரட், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், பாதி கேப்சிகம் குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பாதி போதும். இப்போ இது வந்து சுடு தண்ணியில் போட்டு நம்ம காலிஃப்ளவரை மட்டும் ஒரு 2 நிமிஷம் மஞ்சத்தூள் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா காயுமே நம்ம இதை வந்து ஒன்று நம்ம நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாத்தையுமே நம்மளா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு காயெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். கேரட் துருவி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ் துருவி வச்சுருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். இப்போ இதில் ஒரு 5 பல் பூண்டு வந்து நான் துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை லேசாக வதக்கி விடலாம். காயெல்லாம் வந்து நம்ம சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் நம்ம வதக்கணும், ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இப்போ இது நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கி விடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. காயெல்லாம் வந்து நம்ம பாதி அளவு தான் வெந்திருக்கணும், அந்த அளவுக்கு மட்டும்தான் வதக்கி விடணும். இப்போ மற்ற காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். இப்போ நம்ம துருவி வச்ச முட்டைக்கோசு சேர்த்துடலாம். அடுத்ததாக கேரட் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக கேப்சிகம் குடமிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக துருவிய காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. ரொம்ப வதக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அந்த காயெல்லாம் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அவ்வளோதான். ரொம்ப வெந்துடக்கூடாது, இந்த அளவுக்கு போதும். இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் மஞ்சள் தூள், அதிகமாக சேர்க்க வேணாம். 2 பிஞ்ச் அளவு மட்டும் மிளகாய் தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ். நீங்கள் வந்து சோயா சாஸ் டொமேட்டோ சாஸ் வேண்டாம் அப்படின்னா கொஞ்சமாக தக்காளியும் அப்புறம் லெமன் ஜூஸ் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ சப்பாத்தி மாவுக்கு வந்து மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அதை லேசாக வந்து நம்ம இந்த மாதிரி அழுத்தி ரெண்டு பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ சப்பாத்தி வந்து நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்தி போடுவோமோ அதே மாதிரி நம்ம மாவு பிரித்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிரித்து வச்சுட்டேங்க. இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கோதுமை மாவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தி தட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தின்னாவே நான் தட்டி எடுத்துருக்கேன், கொஞ்சம் மெல்லிசாவே.
இப்போ ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன். அதில் இந்த சப்பாத்தியை போட்டுடலாம். ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. நம்ம சப்பாத்தி எப்போவும் நார்மலாக போடுற மாதிரி வேக விட்டுறக்கூடாது. கொஞ்சம் இந்த பபிள்ஸ் மாதிரி வந்த உடனே நம்ம திருப்பி போட்டு எடுத்துடணும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் தான் நம்ம அதை தோசைக்கல்லில் போட்டு எடுக்கணும். பாருங்கள், லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்டஃபிங் எடுத்து அதில் வச்சிடலாம். இப்போ இந்த சப்பாத்தியில் வச்சிடலாம். இப்போ வச்சாச்சு. நான் வந்து சப்பாத்தி வந்து கட் பண்ணலை, அப்படியே தான் முழுசாக தான் வச்சு நான் செய்கிறேன். இப்போ இந்த ஓரத்தில் வந்து நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை லேசாக அந்த மாதிரி தடவி விட்டுறலாம். ஏன்னா அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து ரெண்டாக அப்படி ஒட்ட முடியும். இந்த ஓரம் ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுறலாம். இப்போ இதை லேசாக அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணால் ஒட்டிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை தடவி நல்லா ஒட்டிக்கும். இந்த பக்கம் வந்து நம்ம ரொம்ப அமுக்கிடக்கூடாது. ஏன்னா வந்து கொஞ்சம் நேரம் தான் வந்து ஒரு 2 நிமிஷம் தான் நம்ம வந்து சப்பாத்தி வேக வச்சுருக்கோம். அதனால் உடையும். பாருங்கள், நல்லா ஒட்டிட்டேன். இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நல்லா ஸ்டஃப் பண்ணி ஒட்டிடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே நான் ஒட்டிட்டேன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வேணாம் அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஓரத்தில் நல்லா தடவி அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே ஒட்டிக்கும் அது. இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடானதுக்கு பிறகு ஓவர் ஹீட்டில் இருக்கும்போது நம்ம வைக்கக்கூடாது. கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் நம்ம வைக்கணும் அதை. பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ இதை வச்சிடலாம். நம்ம ரெண்டு ரெண்டாக வச்சு தான் நான் பொரிச்செடுக்க போகிறேன். அதிகமாகவும் எண்ணெய் சேர்க்கலை.
நம்ம வந்து ஒரு சைடு நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து ப்ரௌன் கலர் ஆனதுக்கு பிறகு நம்ம அடுத்த சைடு மெதுவாக திருப்பி வைக்கணும். எண்ணெய் தெறிக்கும், அதனால் பார்த்து பொறுமையாக திருப்பி வைக்கணும். பாருங்கள், ஒரு சைடு வந்து நல்லா அந்த சைடு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வேக விடணும். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம திருப்பி போடணும், ஏன்னா எண்ணெய் தெறிக்கும். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஒரு கிறிஸ்பியாக வந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி போட்டிருக்கேன். இதையும் அதே மாதிரி திருப்பி போட்டுடலாம். இப்போ அந்த சைடும் நல்லா மொறுமொறுப்பாக வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா நல்லா பொரிஞ்சு வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. பாருங்கள், மீதி இருக்க ஸ்டப்பிங்கையும் நம்ம அதே மாதிரி வேக வச்சிடலாம். இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி நல்லா மொறுமொறுப்பாக வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து லஞ்சாக கூட இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல கிறிஸ்பியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒன்று நான் கட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உள்ளார உள்ள அந்த ஸ்டஃபிங்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவே விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.